Thamizhar Aatchi பார்த்துட்டு எல்லாருக்குமே வணக்கம். இப்போது ஈரோடு இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் வந்து இந்த வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷமான நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன செய்தி அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து அங்கே சீமான் அவர்கள் நிற்க போகிறாரு, அதுக்கு எதிர்த்து திமுக மட்டும் தான் நிற்க போகுது அப்படின்றது ஒன்று இருந்துச்சு. இந்த நிலையில் வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு மிக முக்கியமான ஒரு சர்வே ஒன்று வந்திருக்கு. அந்த சர்வேல வந்து யாருக்கு எவ்வளோ வாக்குகள் ஈரோடு இடைத்தேர்தலில் வாங்குவாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து வாக்கு ச நடக்கிறதே வந்து அது எழுபது சதவீத வாக்குப்பதிவு தான் நடக்கும். இந்த எழுபது சதவீத வாக்குப்பதிவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி டு முப்பது சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்வே வந்து இவரோட கருத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. எப்பயுமே இந்த சர்வே சரியாக இருக்கும் இந்த தாத்தாவோடது அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இவர் சொன்னதுனால இது சொன்னதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது சதவீதம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபதாயிரம் வாக்குகள் எண்பதாயிரம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சி அங்கே பெறும். மீதி வந்து ஜெயிக்க போகிறது திமுக தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ நமக்கு மக்களோட மனநிலை தெரியணும் இல்லையா? காசுக்காக நாங்கள் ஓட்டு போட மாட்டோமான்னு முடிவு எடுத்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இன்னுமே கூட வாய்ப்புகள் வ ஓட்டு வரும் அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஓட்டு போட விரும்பாதவர்கள் ஒரு பதினேழு சதவீதம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நோட்டாக்கு ஓட்டு போடுற ஒரு மூணு சதவீதம் இருக்காங்க. இந்த மாதிரியான மிகப்பெரிய கூட்டங்கள் இருக்குது அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா மொத்த தேமுதிக, அதிமுக, திமுக என்னென்ன கட்சி இருக்குது எல்லா கட்சியும் போட்டியிடும் போதே நாம் தமிழர் கட்சி வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி நிறைய வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்றதுல யாருக்கும் எந்த ஒரு மாற்றமுமே இருக்க வேணாம் அப்படின்றதுல விஷயம் இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.